கோவையில ஒரு சர்ச்சில் நடந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்ள துணை முதல்வர் udhayanidhi stalin போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில பேசிய உதயநிதி, போன வருஷம் நான் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியில பேசும்போது நானும் கிறிஸ்டின் தான் அப்படின்னு சொன்னதை கேட்ட சங்கிகளுக்கு ஒரே வைத்தெரிச்சல்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லுறேன், நானும் கிறிஸ்டின் தான், கிறிஸ்டின்னு சொல்ல நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன ஹிந்துவா பார்த்தா ஹிந்து, கிறிஸ்டினா பார்த்தா கிறிஸ்டின், முஸ்லிமா பார்த்தா முஸ்லீம்னு சினிமா செய்திகளே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமால வரக்கூடிய டைலாக அடிச்சு விட்டுருக்காரு. நீங்க என்ன எப்படி பாக்குறீங்களோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆகுறது மட்டும் இல்லாம கலவையான விமர்சனங்களையும் சலசலப்பையும் அரசியல் வட்டாரத்துல ஏற்படுத்தியிருக்கு.
சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் நானும் ஒரு பெருமையா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்டியன் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்தறிச்சல். நான் இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன், நானும் ஒரு கிறிஸ்தவன் தான். நீங்க என்னை கிறிஸ்டியன் நினைச்சா நான் கிறிஸ்டியன், நீங்க என்ன முஸ்லீம் நினைச்சா நான் முஸ்லீம், நீங்க என்ன ஹிந்து நினைச்சாலும் நான் ஹிந்து தான். ஏன்னா நான் எல்லாருக்குமே பொதுவானவன் தான், எப்பொழுதுமே அப்படிதான் இருப்பேன். எல்லா மதங்களுமே அடிப்படையே அன்புதான், அன்புதான் முக்கியம். அதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்குது. எல்லோர் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் எல்லா மதங்களும் சொல்லிக் கொடுக்கின்றன. சென்ற ஆண்டு ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நான் நானும் ஒரு பெருமையா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்டியன் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொன்னேன். உடனே உங்களுக்கு தெரியும், பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்த